இந்தியாவின் புனிதமான நதி எது? கங்கை. இந்தியாவின் தலைநகரம் எது? புதுடெல்லி. இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி யார்? நேரு. இந்தியா சுதந்திரம் அடைந்த வருடம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியாவின் தேசிய மிருகம் எது? புலி. இந்தியாவில் சிலிக்கான் பள்ளத்தாக்கு எங்கு உள்ளது? பெங்களூரு. தேசிய கீதத்தை எழுதியது யார்? ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் நாணயம் எது? ரூபாய். இந்தியாவின் இரும்பு மனிதன் யார்? வல்லபாய் பட்டேல். இந்தியாவில் உயரமான சிகரம் எது? கஞ்சன்ஜுங்கா. இந்தியாவின் ஏவுகணை மனிதன் யார்? அப்துல் கலாம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எந்த வருடத்தில் அமுல்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. தீப ஒளி திருநாள் பண்டிகை என்பது எதனை குறிக்கிறது? தீபாவளி. பரதநாட்டியம் எந்த மாநிலத்தில் உருவானது? தமிழ்நாடு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியது யார்? நேரு. இந்தியாவின் முதல் பெண் பிரதம மந்திரி யார்? இந்திரா காந்தி.
இந்திய தேச தந்தை யார்? காந்தி. தேயிலை உற்பத்தியில் முதல் மாநிலம் எது? அஸ்ஸாம்.